இல்ல, உங்களுக்கு ஊக்கம் கொடுக்க நல்லா பேசுங்க அப்படின்னு.
இப்போ நான் என்ன பேசணுங்கிறதுக்கு ஆல்ரெடி எனக்கு ஒரு லீட் பாயிண்ட் கொடுத்த நடுவர் செந்தமிழ் செல்வன் அங்கிள் அவர்களுக்கும், அதுக்கப்புறம் வந்து வேதனையை ரொம்ப தெளிவாக சிரித்து மறைச்சிட்டு இருக்கிற சாதனை குழுவினருக்கும், வேதனை இதுதான்னு சொல்லி உங்கள் வேதனையெல்லாம் போக்கி அதை சாதனையாக மாத்துறதுக்காக ரெடியாக இருக்கிற எங்கள் குழுவினருக்கும் உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ வந்து நான் நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன், இதெல்லாம் பேசலாம் அதெல்லாம் பேசலாம் அப்படின்னு. அவங்க ரெண்டு பேர் பேசுனதுலேயே அவங்கள மறுத்து பேசினாலே போதும் அப்படின்னு ஆயிடுச்சு. இப்போ வந்து நீலகண்டன் சார் சொன்னாங்க, டேக்ஸ் பேயரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டேக்ஸை வாங்கிட்டு கொடுக்குறீங்க, இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்கள் ரோல் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே அதோடு முடிஞ்சல. அப்படி அவர் சொல்கிறத வச்சு பார்த்தா நான் வந்து ஒரு ட்ரஸ்டி, கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸை வாங்கி நான் கொடுத்துட்டு போயிடுறேன். ட்ரஸ்டி மேலே யாராவது நோட்டீஸ் கொடுப்பாங்களா, ஆர்டர் போடுவாங்களா, நீ ட்ரஸ்டி தானே எனக்கு காசு கொடுன்னு கேட்பாங்களா? மாட்டாங்க. ஆனால் இங்கே கேட்குறாங்களே, அப்போ டேக்ஸ் பேயருக்கு தான் இதில் முக்கியமான ஸ்டேக் ஹோல்டர் வந்து டேக்ஸ் பேயர் தான். அவருக்கு என்ன பிரச்சனைங்கிறத ஃபஸ்ட்டு பேசணும். இன்ஃபேக்ட் அவருக்கு பிரச்சனை வந்தால் தான் இது நமக்கு வேதனையா சோதனையான்றது நமக்கு தெரியும். அதனால வந்து அதை அழகாக அவர் கடந்து போயிட்டார். அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு வந்து பேசணும்னு நான் நோட்ஸ் எழுதி வச்சேன். அதுக்குள்ளே வந்து சங்கர் சார் வந்து இதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஏன்னா நீங்கள் வந்து நாசிட்டர சாசஸ் நீங்கள் வந்து சேர்த்து படிக்கணும், பதினாறையும் பதினேழையும் செக்ஷனை சேர்த்து படித்தா நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டார். இன்ஃபேக்ட் என்னோட ஆர்கியூமெண்ட்டும் அதுதான், இது நாசிட்டர சாசஸ், இந்த ஆக்டில் இருக்கிற எல்லா செக்ஷனையும் சேர்த்து படிக்கணும். இப்போ வந்து ஆக்ட் வரும்போது தேர்ட்டி எயிட்னு ஒரு செக்ஷன் வந்துச்சு, ஃபார்ட்டி டூன்னு ஒரு செக்ஷன் வந்துச்சு, ஃபார்ட்டி த்ரீன்னு ஒரு செக்ஷன் வந்துச்சு. அதை வச்சு தான் நீங்கள் சிக்ஸ்டீன்னு ஒரு செக்ஷனை கொண்டு வந்தீங்க. சிக்ஸ்டீன்ற செக்ஷனில் சிக்ஸ்டீன் டூ சின்னு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அந்த ப்ரொவிஷனில் என்ன சொல்கிறாங்க, என் சப்ளையர் வந்துட்டு காசு கொடுத்துருந்தா தான் கவர்மெண்ட்டுக்கு ரெசிபியன்ட் ஆகிய நான் வந்து ஐடிசி எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. Correct, okay. அதை எதை வச்சு சொன்னாங்க? ஏன்னா வந்து தேர்ட்டி எயிட்னு ஒரு செக்ஷன் இருந்துச்சு, அதில் ஜிஎஸ்டிஆர் டூன்னு ஒரு ஃபார்ம் வரும். அந்த ஃபார்ம் வரும்போது அந்த மாதமே எனக்கு தெரிஞ்சிடும் என் சப்ளையர் கட்டியிருக்காங்களா கட்டலையா, கரெக்டாக சொல்லியிருக்காங்களா சொல்லலையா, நான் அவரை போய் திருப்பி கேட்க முடியும். ஆனால் அந்த ஃபார்மே வரல. அந்த ஃபார்ம் வராதப்போ அதுக்கப்புறம் ஃபார்ட்டி டூன்னு ஒரு செக்ஷன் இருந்துச்சு, அதில் சொன்னாங்க உங்கள் சப்ளையர் வந்து ஐடிசி எடுக்கிறப்போ அவர் டேக்ஸ் கட்டலை அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்ளையருக்கு நோட்டீஸ் கொடுங்க. ஃபார்ட்டி டூ சப்செக்ஷன் த்ரீல சப்ளையருக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டு சப்ளையர் வந்து அதுக்கு சொல்லியிருக்க பீரியட்குள்ளே திருப்பி பதில் சொல்லலை அப்படின்னா நீங்கள் ரெசிபியன்ட் கிட்ட போங்க. அதையும் யாரும் ஃபாலோ பண்ணவும் இல்லை. கடைசியில் இப்போ அந்த செக்ஷனையும் எடுத்துட்டாங்க. இப்போ அதே நாசிட்டர சாசஸ் வச்சு நானும் கேட்குறேன், ஏன் அதை சேர்த்து நீங்கள் படிக்கலை அப்படின்னு. அதுக்கப்புறம் சிக்ஸ்டீன் ஃபோர் சிக்ஸ்டீன் ஃபோரில் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து செப்டம்பர் மாதத்துக்கான ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி ஃபைல் பண்ணுறதுக்குள்ளே ஐடிசி எடுத்துக்கோங்க.
இல்லைன்னா ஆனுவல் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுற டேட்குள்ளே ஐடிசி எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் எனக்கு ஓகே. ஏன் இது ஆக்சுவலாக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, நான் வந்து ஆனுவல் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுறப்போ புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எனக்கு ஆனுவலாக நான் இதெல்லாம் விட்டுருக்கேன், இல்லை என் சப்ளையரோ நான் இதெல்லாம் விட்டு போயிட்டேன், இதை நான் சரி பண்ணணும், எல்லாருக்கும் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் அந்த ஆனுவல் ரிட்டர்ன்ஸ். அதனால தான் அந்த டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை வச்சுருக்காங்க, which ever is earlier. அந்த which ever is ஏர்லியருங்கிறப்ப நான் ஆனுவல் ரிட்டர்ன்ஸில் எடுக்கவே முடியாது. அப்போ அங்கே நாசிட்டர சாசஸ் எங்கே போச்சு? ஏன் அது வந்து ஃபார்ட்டி டூவை பார்க்கல, ஃபார்ட்டி ஃபோரை பார்க்கல, வேறு எந்த ப்ரொவிஷன்ஸையும் பார்க்கலையே? இந்த மாதிரி இந்த ஆக்டை எழுதும் போதே அவங்க நாசிட்டர சாசஸ் படிக்காம விட்டாங்க. நீங்கள் போய் சொல்லி கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன் சார். அதனால இந்த பிழைகளெல்லாம் இருக்குது. இன்னொரு விஷயம், நீலகண்டன் சார் வந்து சொன்னார், பயங்கரமாக வந்து ரிவென்யூ வந்து வாங்கிட்டோம், இதுக்கு மேலே என்ன பண்ணுறது, கவர்மெண்ட் ரிவென்யூ வந்து வாங்கினாதான் நமக்கு நல்லது பண்ண முடியும், ஸோ இது வந்து ஒரு பயங்கரமான சக்ஸஸ் அப்படின்னு சொன்னார். இன்ஃபேக்ட் நானுமே வந்து ஃபஸ்ட்டு சாதனை அணிக்காக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தப்போ வந்து இதில் எவ்வளோ ரிவென்யூ கலெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு. போய் பார்த்தேன், இவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் சரி இது ஆக்சுவலாக சக்ஸஸாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது வந்து ஐஎம்எஃப்ல இருந்து ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, பொட்டென்ஷியல் கலெக்ஷன் பர்சன்டேஜ்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஜிஎஸ்டிக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்கும் கீழே தான் ரிவென்யூ கலெக்ஷன் இருக்குது. அப்போ எனக்கு இன்னொரு டவுட் வந்துச்சு, இவ்வளோ தூரம் நோட்டீஸ் கொடுத்து ஆர்டர் கொடுத்து ரிக்கவர் பண்ணி பேங்க் அட்டாச் பண்ணுறாங்க, ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணுறாங்க, ஏன் ரிவென்யூ கலெக்ஷன் வந்து ஐஎம்எஃப்லேருந்து கம்மியாக இருக்குது, நினச்சதை விட கம்மியாக இருக்குது ஜிஎஸ்டிலன்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு போய் பார்க்குறப்போ அதே ஐஎம்எஃப் டேட்டாவில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்தியாவில் தான் வந்து இன்டைரக்ட் டாக்ஸேஷன் ரொம்ப ஹார்ஷாக இருக்குது, அதனால் நிறைய பேர் இந்த GST நெட்குள்ளே வர்றதுக்கே வந்து யோசிக்கிறாங்க. ஸோ நீங்கள் வேதனையெல்லாம் கொடுத்தனால அந்த சாதனை கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆ நன்றி ஹரிணி அவர்களே. இப்போ அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க, அதாவது ஜிஎஸ்டிஆர் டூ அப்படின்னு பற்றி. ஜிஎஸ்டிஆர் டூ அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. It's a summary of purchases.
July August two thousand seventeen தெரிஞ்சிருந்ததுன்னா GSTR two பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் சார்.
இது இப்போ மறந்துருப்பாங்க எல்லாருமே. ஸோ அதாவது டீட்டெயில்ஸ் ஆஃப் பர்ச்சேசஸ் அதுதான் இப்போ வந்து நம்ம மாறி ஜிஎஸ்டிஆர் ஒன், அதாவது சப்ளையர்ஸ் ஜிஎஸ்டிஆர் ஒனில் டே டீட்டெயிலாக ஃபர்னிஷ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஜிஎஸ்டிஆர் த்ரீ அப்படின்னு ஒரு ஃபார்ம் கொடுத்துருந்தாங்க. அதுவும் எங்கே இருக்குன்னே தெரியல இப்போது. அது வந்து it's a summary of purchases and sales. முன்னாடி காலத்தில் வந்து ஒரு கன்சாலிடேட்டட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுவோம், அதில் பர்ச்சேஸ் சேல்ஸ் வந்துடும், அப்புறமேலே அந்த டிஃப்ரென்ஸுக்கு டேக்ஸ் பே பண்ணுவோம். இப்போ அதுதான் த்ரீ பின்னு மாற்றிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சிஸ்டம் மாறிட்டனால ஜிஎஸ்டிஆர் டூ அண்ட் த்ரீ பியை வந்து க டிஸ்கன்டினியூ பண்ணிட்டாங்க கவர்மெண்ட்டில். ஸோ அடுத்து பேச வரவர் வந்து மூர்த்தி, அதாவது நாங்கள் கைலாஸ் மூர்த்தி, கவிஞர்னு அழைப்போம். அடிக்கடி வந்து நம்ம கூட்டங்களில் நன்றி நவலையோ இல்லை welcome அட்ரஸ்லையோ ஒரு கவிதையை பாடுவார். அது உங்கள் நீங்கள்லாம் கேட்டு ரசிப்பீங்க. அவர் வந்து அனுபவம் வந்து முப்பத்தி நான்கு ஆண்டுகள். அவர் ஜெயச்சந்திரன் அப்படின்ற ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து பதினைந்து ஆண்டுகள் வந்து உதவியாளராக இருந்து இப்போ வந்து இருபது ஆண்டுகளாக பயிற்சி பெற்று வந்துட்டு இருக்காரு. முக்கியமாக ஒரு ஜுவல்லரி ஷாப் சம்மந்தப்பட்ட வணிகர்களுக்கு ஆலோசகராக இருந்துட்டு வராரு. அதனால் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது தான் நான். ஜுவல்லரி வேணும்னா அவரை ரெஃபர் பண்ணி வாங்கிக்கலாம் நீங்கள். இவர் வந்து இவரே குறிப்பிட்டிருக்காரு, தமிழ் மேல் உள்ள காதலால் கவிதை எழுதுவதில் ஆர்வம் கொண்ட எளிமையான குடும்பத்தைச் சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருக்கு வந்து இரண்டு மகள்கள் இருக்கிறாங்க. ஒரு மகள் திருமணமானவர். ரெண்டு பேருமே ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இவர் கடைசியாக குறிப்பிட்டது வந்து என்னுடைய வாழ்க்கைக்கு உயர்வுக்கு காரணம் என் மனைவி அப்படின்றாரு. ஸோ அதனால் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் எல்லாருமே கூட உங்கள் வாழ்க்கையில் உயரலாம். கவிஞர் அவர்களே.